அனைவருக்கும் வணக்கம். சித்தர்களுக்கும் சிவபெருமானுக்கும் என்ன தொடர்பு? அதாவது சிவன் இருக்கும் இடங்களில் அதிகம் sitharkal இருப்பதன் காரணம் என்ன என்பது பற்றி நம்மில் பலருக்கும் தெரியாது. அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். யோக சாஸ்திரத்தில் சிவன் என்பவர் கடவுள் அல்ல. யோக சாஸ்திரத்தில் சிவன் என்பவர் ஆதிசித்தன், அதாவது முதல் சித்தன், சித்தர்களுக்கெல்லாம் சித்தன். sitharkal வேதங்கள் ஓதுவதை காட்டிலும் தியானம், தவம், ஆத்மாவை அர்ப்பணித்தல் போன்ற வழிகள் மூலமாக இறைவனை அடைய முடியும் என்பதை நிரூபித்தவர்கள். அவர்கள் இந்த முறைகளையே பின்பற்றினார்கள். sitharkal சிவனை கடவுளாக பார்ப்பதை விட குருவாகத்தான் பார்க்கிறார்கள். குரு இருக்கும் இடத்தில்தானே சிஷ்யர்களுக்கு வேலை. அதனால்தான் இந்த நிலை. sitharkal பொய் வேடம் போடாதவர்கள், வேடதாரிகளை சாடுபவர்கள், யாருக்கும் அடங்காமல் திரிபவர்கள். sitharkal மக்களோடு மக்களாக கலந்திருந்தாலும் அவர்களுடைய சித்தம் மட்டும் எப்போதும் சிவம் என்னும் புராணத்தில் ஒன்றியிருக்கும். sitharkal உடலால் இவ்வுலகில் இருந்தாலும் சிந்தனையால் சிவலோகத்தில் இருப்பார்கள். மேலும் இவர்கள் புளியம்பழமும் ஓடும் போல உலகியலில் ஒட்டியும் ஒட்டாமலும் இருப்பார்கள். இதனால்தான் பெரும்பாலானவர்கள் சித்தர்களை பித்தர்கள் என்றும் பித்தர்களை sitharkal என்றும் மாற்றி நினைத்துக் கொள்கின்றனர். இதனால்தான் sitharkal எல்லோருக்கும் முதல்வனாய் ஆதிசித்தனாய் சிவனே இருக்கிறார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.